ஹாய் கைஸ், நான் தான் பர்வேஸ் அலாம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்லலாம். நெத்திச்சிட்டு வந்திருக்குங்க. சின்னசாக வந்து நெத்தியில் வந்து நெத்திச்சிட்டு வந்திருக்கு. ஃபுல்லாக ஜெட் பிளாக்குங்க. குதிரை வந்து கொஞ்சம் வெயிலில் கட்டியே வந்து கொஞ்சம் ப்ரௌனியாக வந்துட்டு இருக்குது. இல்லைனா வந்து ஃபுல் ஜெட் பிளாக்ல தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரையுடைய ஹைட் வந்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் குதிரை வேணும் லோ பட்ஜெட்டில் அப்படின்னு கேட்டுருந்தாங்க. ஸோ உங்களுக்காகவே வந்திருக்கு பாருங்கள். சின்ன பையன் தான் போயிட்டு முன்னாடி கால் பின்னாடி காலெல்லாம் தூக்கின்னு இருக்கிறாங்க. ஸோ குதிரை வந்து கடி உதை எந்த ஒரு பழக்கம் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் தான். ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க இந்த குதிரைக்கு. ஆண் குதிரை இது. கவரிங்காகலாம் வச்சுக்கலாம். ஸோ வந்து ஸ்டடிங் பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையோட விலை வந்து எழுபதாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்ட்டி தௌசண்ட் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுசரித்து தரலாங்க, நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் சொல்லியிருந்தாங்க. Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரைடிங் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பேன்.